மேகதாது அணை போகிறோம் என்று அங்கே தீர்ப்பை பெறுகிறார்கள் இங்கே முல்லைப் பெரியாரிலே புதிய அணை கட்டுவோம் என்று அங்கே சூளுரை ஏற்கிறார்கள் மீட்க முடியாமல் மீனவர்கள் தினந்தோறும் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் வைக்கும் முன்பே எத்தனை பேர் பெயிலாவார்கள் என்று மனக்கணக்கு போட்டு தேர்வியை எதிர்ப்பது என்பது எப்படி குழந்தைத்தனமானதோ அதே போலதான் எஸ் எதிர்ப்பது என்பது இன்றைக்கு தேர்வுக்கு செல்லாமலேயே எப்படி குழந்தை அடம்பிடிக்குமோ அதே போல தேர்தல் பயத்தாலே திமுக குழந்தை போல அடம்பிடித்துக் கொண்டிருக்கிறேன் ஆகவே நான் மத்திய அரசை எதிர்க்கிறேன் இன்றைக்கு போராடுகிறேன் இன்றைக்கு வாதாடுகிறேன் இன்று தொடர்ந்து ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்துகிற முதலமைச்சர் அவர்களே மாயமானை தேடி போன்றதைப் போல இன்றைக்கு நீங்கள் தமிழ்நாட்டு மக்களை தவறான வழியிலே வழிநடத்தி செல்கிறீர்கள் என்பதை மட்டும் எச்சரிக்கையாக இன்றைக்கு மக்கள் இடத்துல எதிர்ப்பு தெரியும் வளர்ச்சி திட்டங்களை கோட்டை விடும் ஸ்டாலின் கோட்டையை விட்டு மக்களால் அப்புறப்படுத்தப்படுவார் ஸ்டாலின் தேடுவது பொன்மான் அல்ல பொ தேடுவதால் மக்களுக்கு சட்டசபை எதிர்கட்சி துணைத் தலைவர் உதயகுமார் ஆவேசம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மத்திய மாநில அரசுடைய உறவுகளை பேணி காப்பதிலே அவர் நூறு சதவீதம் தோல்வி அடைந்ததைத்தான் தற்போது தமிழகம் வளர்ச்சி திட்டங்களை பெற முடியாமல் இன்றைக்கு பல்வேறு நிலைகளிலே நாம் கொண்டிருக்கிறோம் மத்திய மாநில அரசினுடைய உறவுகள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு குடும்பத்தில் மக்களாகிய அந்த குழந்தைகளை காப்பாற்றுவதற்கு தந்தையினுடைய வருமானமும் தாயினுடைய அன்பும் இரண்டரை கலந்து அந்த மக்களாகிய குழந்தைகளுக்கு கொடுக்கிற போதுதான் அந்த குடும்பம் என்கிற நாடு சுபிக்ஷமாக வளர்ச்சி அடைய முடியும் அதை விடுத்து தாய்க்கும் தந்தைக்கும் உள்ள அந்த உறவுகளிலே இடைவெளி ஏற்பட்டு விவாகரத்து கேட்டு தாயும் தந்தையும் போராடி கொண்டிருந்தால் அந்த குழந்தையை நாம் அனாதையாக ஆதரவுற்றவராக ஒரு நிலை உருவாகக்கூடியதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் ஆகவே நமக்குள்ள ஆயிரம் ஈகோ பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களாகிய அந்த குழந்தைகளை கண்ணை இமைகாப்பது போல் காக்க நாம் உரிமைகளை பெற வளர்ச்சி திட்டங்களை பெற வளர்ச்சிக்கான நிதிகளை பெறுவதற்கு ஒரு தாயாக இருக்கிற முதலமைச்சர் தந்தையாக இருக்கிற கூடிய மத்திய அரசிடம் இருந்து நிதிகளை பெறுவதிலே அவர்கள் முழுமையான ஒரு அணுகுமுறையை வெற்றிக்கான அணுகுமுறையை சாத்தியக்கூறுகளுக்கான அணுகுமுறையை பெற வேண்டுமே தவிர இப்படி விவாகரத்திற்கேட்டு போராடி கொண்டிருந்தால் குழந்தைகளுடைய எதிர்காலம் கேள்விக்குறி போல இன்றைக்கு மத்திய மாநில அரசுகளில் மாநில அரசினுடைய தவறான அணுகுமுறையாலே மெட்ரோ ரயில் திட்டத்தை நாம் இன்றைக்கு உரிய காலத்திலே பெறுவதற்கு வாய்ப்புகள் நழுவிப் போகிறது மேகதாது அணை போகிறோம் என்று அங்கே தீர்ப்பை பெறுகிறார்கள் இங்கே பெரியாரிலே புதிய அணை கட்டுவோம் என்று அங்கே சூழலை ஏற்கிறார்கள் கச்சத்தீவை தாரை வார்த்ததை இன்றைக்கு மீட்க முடியாமல் மீனவர்கள் தினந்தோறும் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இதையெல்லாம் சிந்தித்துப் பார்க்க வேண்டிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இப்போது மதுரை கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தில் அனைத்திந்திய அண்ணா தாவடர் முன்னேற்ற கழக ஆட்சியில் புரட்சித்தமனையா ஐயா ஆட்சி காலத்தில் தயாரிக்கப்பட்ட விரிவான திட்ட அறிக்கை கிடப்பிலே போட்டுவிட்டு இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான விதிமுறைகளுக்கு மாறாக மக்கள் தொகை கணக்கெடுப்புகளை வழங்கி அதிலே இன்றைக்கு திட்ட அறிக்கை திருப்ப அனுப்பப்பட்டிருக்கிறது என்ற ஒப்பாரியினாலே தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த நன்மையும் போவதில்லை ஆகவே இன்றைக்கு நம்முடைய உரிமைகளாம் இழப்பது ஒரு புறத்திலே இருந்தாலும் மெட்ரோவை நாம் கோட்டை விட்டோம் மேகதாதுவை நாம் கோட்டை விட்டோம் முல்லை பெரியாரை கோட்டை விட்டோம் கச்சத்தீவை கோட்டை விட்டோம் இப்போது ஜனநாயகத்தையும் கோட்டை விடுகிற ஒரு போராட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உச்ச நீதிமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் தொடர்ந்து அவர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் கடந்த இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு மேலாக வாக்காளர் பட்டியலை திருத்தம் செய்யப்படாமல் இருப்பதால் அதிலே ஏராளமான குளறுபடிகள் இருக்கிறதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது இப்போது நாம் ஆங்காங்கே சென்று பார்க்கிற போது அந்த குளறுபடிகள் பட்டவத்தமாக வெளிச்சம் போட்டு காட்டப்படுகிறது தேர்வு வைக்கும் முன்பே எத்தனை பேர் பெயிலாவார்கள் என்று மனக்கணக்கு போட்டு தேர்வியை எதிர்ப்பது என்பது எப்படி குழந்தைத்தனமானதோ அதே போலதான் எஸ்ஐஆரை எதிர்ப்பது என்பது இன்றைக்கு தேர்வுக்கு செல்லாமலேயே தேர்வு பயத்தாலே எப்படி குழந்தை அடம்பிடிக்குமோ அதே போல தேர்தல் பயத்தாலே திமுக இன்றைக்கு குழந்தை போல் பிடித்துக் கொண்டிருக்கிறது ஆகவே இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தமிழகத்திலே ஒரு கோடி பேர்கள் ஓட்டுரிமையை இழப்பார்கள் என்று சிலர் அச்சுறுத்துகிறார்கள் இறந்தவர் பெயரை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்காமல் இருப்பது ஒருவர் பெயரே பல இடங்களிலே இடம் பெறுவது ஒருவரே வேறு ஒரு தொகுதியிலே ஓட்டுரிமை பெற்றிருப்பது என வாக்காளர் பட்டியலில் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருப்பதை நாம் இப்போது களப்பணி மூலமாக பட்டவத்தமாக அறிய முடிகிறது சாட்சிகளோடு இதில் கோடிக்கணக்கானவர்களின் வாக்காளர் அடையாள அட்டையிலே அவர்களுடைய முகம் அடையாளம் காண முடியாத வகையிலே பழைய புகைப்படம் இடம்பெற்றிருப்பதையும் நாம் களத்திலே பார்க்கிறோம் இதை சீர்படுத்த தேர்தல் கமிஷன் எடுத்திருக்கிற நடவடிக்கையை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரவேற்கிறது இதை சீர்படுத்த தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுக்கிற போது சில அரசியல் கட்சிகள் பெருமளவு ஓட்டு இழப்பு ஏற்பட போவதாக கொந்தளிக்கின்றார்கள் ஆகவே இது எதை காட்டுகிறது சுதந்திரமான வாக்காளர் பட்டியல் வெளியிடுவது என்பது தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை அந்த வரைவு வாக்காளர் பட்டியலை நாம் பெற்று அதற்கு பிறகு அந்த சீர்திருத்தங்களில் இருக்கக்கூடிய நிறைகுறைகளை நாம் அலசி ஆராய்ந்து தேர்தல் ஆணையத்திற்கு சுட்டிக்காட்டுகிற போது அதிலே நாம் சுதந்திரமான நியாயமான தகுதி உள்ள ஒருவர் கூட வாக்காளர் பட்டியலில் விடுபடக்கூடாது தகுதி இல்லாத ஒருவர் கூட வாக்காளர் பட்டியலில் இடம்பெறக்கூடாது என்ற கொள்கையிலே இன்றைக்கு ஜனநாயக ரீதியாக கட்சி நடத்துகிற அனைவருமே நாம் அதை சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க வேண்டிய நேரமும் காலமும் இது ஆகவே நான் மத்திய அரசை எதிர்க்கிறேன் இன்றைக்கு போராடுகிறேன் இன்றைக்கு இன்று தொடர்ந்து ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்துகிற மாண்புமுக முதலமைச்சர் அவர்களே மாயமானை தேடி போனதை போல இன்றைக்கு நீங்கள் தமிழ்நாட்டு மக்களை தவறான வழியிலே வழிநடத்திச் செல்கிறீர்கள் என்பதை மட்டும் எச்சரிக்கையாக இன்றைக்கு மக்கள் உங்களிடத்திலே எதிர்ப்பு தெரிவிப்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஆகவே வளர்ச்சி திட்டங்களை கோட்டை விடுவதற்காக உங்களை மக்கள் கோட்டையில அமர்த்தவில்லை வளர்ச்சி திட்டங்களை நீங்கள் தான் உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் என்பதை மனதிலே கொண்டு போராட்ட களம் என்பது ஜனநாயகத்திலே முதன்மையான உரிமை என்றாலும் கூட ஆட்சி அதிகாரத்திலே வளர்ச்சி திட்டங்களை தருவதும் முதன்மையான கடமை தார்மீக கடமை என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மறந்துவிட்டாரோ என்கிற அச்சம் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது இதற்கு ஒரே விடிவு காலம் புரட்சி தமிழரையா எடப்பாடியோடைய தலைமையிலே மீண்டும் ஜனநாயகத்தை அடித்தளமாக வைத்து மக்களாட்சி மலர வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் தீர்ப்பளிப்பதற்கு தயாராகிவிட்டார்கள் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி